இன்றைய காலைய செய்தி, ராஜ்நாத் சிங் இராணுவ வீரர்கள்கிட்ட பேசியிருக்கிறாரு. இராணுவ வீரர்களை வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எப்பவுமே நீங்கள் தயார் இருங்க, ஒரு நீண்ட கால போருக்கு தயாராக இருங்க, ஐந்து வருடங்களுக்கு மிகவும் போர் வந்து நடக்கும், அதனால் எப்பவுமே தயாராக இருங்க, எந்த நேரம் எது நடக்கும்னு சொல்ல முடியாது, அப்படி வந்து சூழ்நிலைகள் நிலவுது, புது புது விஷயங்கள் வந்துட்டுருக்குது, அதனால் நீங்கள் எப்பவுமே வந்து அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் பேசியிருக்கார். இது இராணுவ வீரர்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கோ இல்லை உற்சாகப்படுத்துறதுக்கோ பேசின விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. இதுக்கு வந்து இப்போது இப்போ இருக்கிற சூழ்நிலைகளோட தொடர்ச்சியே இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து மோடி அரசு கடும் சிக்கலில் இருக்குது, கடும் நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கு. முக்கியமான விஷயமா வாக்கு திருட்டு அப்படின்றது மிகப்பெரிய அலையாக வந்துட்டுருக்கு. வடக்கில் பீகாரில் மிகப்பெரிய அலை வீசிருக்கு. அடுத்தடுத்த மாநிலங்கள் போகும்போது அது இன்னும் மிகப்பெரிய இதை வந்து கொடுக்கும். அதில் வந்து மிகப்பெரிய அதை திசை திருப்பத்துக்காக தான் அந்த பிரதம மந்திரி மந்திரிகள் இவங்கெல்லாம் ஒரு மாதம் உள்ளே இருந்தால் அவங்கள வந்து பதவி நீக்கம் செய்யலாம் சிறையில் இருந்தால் அப்படின்ற இதெல்லாம் திசை திருப்ப பார்த்தாங்க. அது ஒன்றும் நடக்கலை. ஆனால் அவங்களுக்கு வசதியாக இந்த ட்ரம்ப்புடைய இது வந்து வந்துச்சு, இது வந்து வந்திருக்கு. அப்போது ட்ரம்ப்புடைய வர்த்தக போர் வர்த்தக போரை இவர்கள் முற்றிலும் இவர்களுக்கு இருக்கிற நெருக்கடிகளை தீர்த்து கொள்வதற்காக அநேகமாக பாகிஸ்தான் மீதான ஒரு சண்டையாக, நீண்ட சண்டையாக கொண்டு வருவதன் மூலம் எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சமாளிக்கலாம், அவங்க நினைத்த பில்லெல்லாம் கொண்டு வரலாம், அவங்க அதிகாரத்தை கொண்டு வரலாம், தேர்தல்களை நிறுத்தலாம், அவசர நிலை பிரகடனப்படுத்தலாம். இவங்களுக்கு தேவையான பல விஷயங்களை தீர்த்து கொள்வதற்கு அந்த பாகிஸ்தானோட போர் வந்து வாய்ப்பு. ஏன்னா அவங்க உக்ரைன் போர் இது போலலாம் வந்து பாலஸ்தீனம் போலலாம் ஒரு நீண்ட இதில் வந்து ஒரு இதுக்கு வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதன் மூலம் தங்களுடைய அதிகாரத்தை வைத்துக் கொள்வதும் கார்ப்பரேட்டுகளுக்கு, உலக கார்ப்பரேட்டுகளுக்கு, இந்திய உலக கார்ப்பரேட்டுகளுக்கு தங்களுடைய சேவையை தங்கு தடை இல்லாமல் செய்யவும் வழியை வழிவகுக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இது ஒரு பாசிசத்தினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது, பாசிசத்தினுடைய ஒரு உயர்ந்த கட்டத்தை நோக்கி போகுது. அது இதை வந்து நாம் வந்து கடுமையாக வந்து முறியடிக்க வேண்டிய தேவை இருக்குது. இது ராஜ்நாத் சிங்கனுடைய வழக்கமான பேச்சு என்றது நாம் வந்து அதை வந்து லேசாக எடுத்துக்க வேணாம். அதனால் ஒடுக்கப்பட்ட மக்களும் உழைக்கும் மக்களும் மாணவர்களும் இளையவர்களும் இடது ஜனநாயக சக்திகளும் விழிப்போடு இந்த சதியை வந்து நம்ம முறியடிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு எல்லாரும் நம்ம வந்து தயாராகும். நாம் வந்து இந்த பாசிசத்தை வீழ்த்துவதும் ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதும் இன்றைக்கி நம்மளுடைய முதன்மை கடமையாக கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது.